அர்ச்சந்திர பூபதியாகப்பட்டவன் என்னுடைய தந்தையாகப்பட்டவன், என்னுடைய தாயாகப்பட்டவள் சந்திரமாகப்பட்டவள். என்னுடைய தந்தை
அவங்க என்ன பண்றாங்க?
ஐம்பத்தாறு தேசத்துக்கும் கட்டுப்பட்டவன்,
ஆமா ஆமா ஆமா.
அயோத்தி பூபதி என்று சொல்லக்கூடியவன், செங்கோல் இளையாட்சி ஆட்சி செய்யக்கூடியவன் என் தந்தை அயோத்தியாகப்பட்டவன், அர்ச்சனராகப்பட்டவன். ஆகவே என்னுடைய தந்தை அர்ச்சனருக்கும் சந்திரமதிக்கும் பிரதமன் நான் லோகிதாசன். என்னுடைய நாடு, என் நாடு மக்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார்கள். என்னை மிகவும் பாராட்டி சீராட்டி அன்பூட்டி அருவூட்டி வளர்க்கப்பட்டு வந்தார்கள். ஆனால் இருந்த போதிலும் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொண்டு கொள்வார்கள். ஆகவே விதி பெரிதா மதி பெரிதா என்ற அடிப்படையிலே எல்லா மனிதருக்கும் ஏற்படக்கூடிய இயற்கை இயல்பு, அந்த வகையிலே என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விதியுடைய மயக்கம், அதன் அடிப்படையிலே எனக்கு ஏற்பட்ட சூழ்நிலை, என்னுடைய தந்தையாகப்பட்டவன் என்னுடைய தாயும் என்னையும் கள்ளகணி ஐயர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐயருக்கு என்னையும் தந்த தாயும் ஒரு அடிமையாக்கி விட்டார்கள். இருவரும் அந்த காலகண ஐயருக்கு கட்டுப்பட்டலாகிவிட்டோம். இருவரும் அவர்கள் அடிபணிந்து கடமைகளை செய்யக்கூடிய பொறுப்பிலே நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த காலகண ஐயருக்கு நானும் என்னுடைய தாயும் ஒரு இடத்தில் இருந்து கொண்டாலும் கூட என்னுடைய தாய் செய்யக்கூடிய கடமை என்பது வேறு, நான் செய்யக்கூடிய கடமை என்பது வேறு. அப்படி செய்யப்பட்ட கடமைகளை இருவரும் தாயும் செய்யும் என்னுடைய தந்தையும் புரிகிற நோக்கத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இப்படி இருந்தாலும் கூட என்னுடைய எப்பொழுதுமே இந்த தோழர்கள் கோவிந்தன், கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய இன்னும் பல்வேறுபட்ட என்னுடைய தோழர்கள் எல்லாம் உடனிருந்து என்னுடைய சோக இன்ப துன்பங்கள் எல்லாம் மறக்க செய்து என்னோட மகிழ்ச்சியை இருக்கிறார்கள். எப்பொழுதுமே நான் வருகை பிறந்தவுடன் அந்த கோபாலகிருஷ்ணன், அந்த கோவிந்தன் அனைவரும் வருகை வருவார்கள் என்று இது தருணம் இன்னும் வருகை தரவில்லை. அவர்களெல்லாம் எதிர்பார்க்கப்பட வேண்டும். யார் இங்கே? யார் இங்கே?
பண்டார பிராமண பிள்ளை வணக்கம்.
அண்ணாச்சி கமல பிள்ளை மலையை கட்டி வேகமாக பிராமண பிள்ளை
நான் குளிச்சு தலை முழுகி கோயிலுக்கு போய் வந்தேன்.
குளிச்சு தலைமொழி கோயிலுக்கு போய் வந்தார்.
கோதண்ட ராமரையே கும்பிட்டு ஓடி வந்தேன். மந்தான பிராமண பிள்ளை மலையை விட்டு வாழாத பிராமண பிள்ளை, பிராமண பிள்ளை, பிராமண பிள்ளை, கோமண பிள்ளை.
பிராமண பிள்ளை பிராமண
உங்களெல்லாம் கோமணத்தை இன்னைக்கு அவுத்து விட்டுறணும்டா அம்பியே. நோக்கு தெரியுமா?
வாடா அம்பி, வாடா அம்பி,
நாங்களா அசுராத்து பிள்ளைங்க.
அம்பி வாடா.
கோபால் நான் வந்துட்டு இன்னும் கிட்டாவ காணா. எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு தெற்ப கொய்ய போகணும்.
ஏமா
ஆத்துக்கு குளிச்சுட்டு நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்டு
இந்த எனக்கு முன்னாடி ஒரு ஊழ முக்கிய மொன்னநாக்கிய ஒருத்தன் இருக்கா?
ஏயா நம்ம அம்மா நல்லா இருக்காளோ?
ஆ இருக்கா இருக்கா மாமியா?
மீன் குழம்பு
இந்த வர்றான்டா விரல் சட்டி.
வாடா பொண்ணு விட்டு புத்தி
என்ன கையூம்பி. டேய் அடே அடே கிட்டா,
உன்கிட்ட என்ன சொன்னேன்?
அக்கிரமம் பேசுன வச்சுக்க, அக்கிரமம் பேசுன கையை பிடிக்கி வேற கொண்டு வந்து வச்சு விட்டுருவேன்.
அப்படி பேசு, தமிழ் விளையாடுறியா?
எனக்கு நொன்னதாக போக தெரியுமேடா.
ஓக்கு நான் நொன்னாக்குன்னு ஏக்கு தெரியும்.
நீ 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 நேரம் இருந்திருக்க கூக்கோழி வந்து
நீ கடைசி வரைக்கும் குறுக்கோழியில தான் வருவ, நேரில் வரமாட்டேன். ஏண்டா இன்னைக்கு நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்கா தெரியுமோ?
ஓக்கு தாடா தெரியும்,
யூடியூப்ல போய்கிட்டு இருக்க அசிய பேசிக்கிட்டு இருக்காத முகரைய பாரு.
நோக்கு தெரியும்டா.
நேக்கு தெரியும்.
டே நம்மளாம் எதுக்கு வந்தோம்?
ஆ யாரோ வந்தா
சாப்பிட வந்தோம். போனா கேக்கு பையன்.
ஏய் காட்டுக்கு போகணும், ஆளோல மாதிரி பறவை வெட்டணுமா?
டே காட்டுக்கு போனா
முகரைய பாரு. தெருப்ப கொய்யணும்,
காரா காரா முன்ன ஆ மாவுள பிரண்ட ஊத்தாப்பா
மாவுள பிரண்ட ஊத்தாப்பமா
வாங்கி தேடிட்டு சாப்பிடவே இல்லையா?
மாப்பிள பிரண்ட ஊத்தாப்பன்னால ஒருத்தர் கிக்கு பாரு.
அடே இழுச்சா மொடனாக்கு பயிலே.
ஆ ஆ
மாவில பிரண்ட தெருப்ப இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா நம்ம வீட்டுக்கு போகணும்.
ஆ டேய் அம்பி, இது ஒரு சின்ன வாசனடா.
ஓ ஆசனை சொல்லு.
ஆ அந்த மாவுராணி மாதிரி ரொம்ப கீக்கு போயடா.
மாவுராணி மகன் இல்ல, இந்த மாமி மகன் தானே?
ஆ அதான்டா அவனுக்கு மா ரொம்ப பணம் இருக்குண்டு நம்மள மதிக்க மாட்டேங்கிறாங்க.
அடே அடே அது அன்னைக்குடா.
ஆ ஆ இப்ப ஆத்தாவுக்கு தாத்தா, மூத்த தாத்தாவுக்கு விதி.
இப்ப பாவம் இல்லாத இடத்துல இருந்து. ஆமா
திதியா
ஆ
விதியிலடா திதி திதி.
திதி
திதியா?
அந்த திதிக்கு தெற்ப கோயில்னு சொல்லி அந்த லோகிதாசனை அனுப்புறேன்.
ஆ
நாங்க நீ வந்துட்ட நான் வந்துட்டேன்.
ஆ ஆ
இந்த லோகிதாசனை காணாமே.
அவனுக்கு ரொம்ப ரப்பர்றா.
ரப்பர் புடிச்சு இழுத்து போட்டு பாரு.
ஆ நம்ம முன்னுக்கு வர்றோம், அது பின்னாடியே வர்றான்.
நம்ம யாரையும் முன்னுக்கு வர விட மாட்டோமே.
ஆமா.
அதுலயே போட்டு அமைக்கிறோம்.
ஆ ஏ அவனுக்கு தான் சொன்னேன்ல ரொம்ப ரப்பர்றான்னு.
எங்க காணாமா?
கூ கூமுட்டா வரமாட்டான்.
ஏய் ஏய், அந்த லப்பரை வாங்கி நீ வாயில வச்சுக்கடா.
ஆட கூமுட்டா வரமாட்டான்டா, கூமுட்டா. ஏ ஓவிதாசா
ஓலியா சார்.
லோகிதாசா
வாடா வாடா உம்பி,
ஏய் உன் வாயில டேய்.
அதெல்லாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியில சொல்லாதீங்க.
ஏண்டா
நன்னா இருக்கிறியா?
லோகிதாசா,
ஏய் கழுத்துல வாடுறா போடா, அங்கமா இருக்குது.
என்னடா ஏண்டா
அரே அதாவது காலாண்டயர்
நம்ம கிட்ட என்னடா இருக்கு?
இல்ல இது இருக்குல்லடா.
தாத்தா அடிமையா எடுத்திருந்தாலும்
ஆ
ஆ
ராஜா வீட்டுல வளர்ந்ததுனால இப்படி போட்டு விட்டுருக்காரு.
ஆ
லோகிதாசா, நாங்களா வந்துட்டோம், நீ வந்தேன்னா கானகத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலைகளை அந்த திதிக்கான
ஏண்டா? ஆமா ஆமா. ஆ
ஆ ஏன்னா
வேலைகள்லாம் எடுக்கணுமா இல்லையா?
டேய் எப்பயுமே
தாத்தாவுக்கு தாத்தா மூத்த தாத்தாவுக்கு திரி.
டேய் நான் எப்பயுமே நம்மளோட வந்துடும்ல.
ஆ
ஏய் ஏன்டா பின்னாடி பின்னாடி வர்றீங்க?
ஏய் நீ முன்னுக்கு போற, எங்களை எங்க முன்னுக்கு விடுறியா?
ஆ ஆ ஆ
எவன்டா விடுறியா முன்னுக்கு வர?
விட மாட்டாங்க.
டேய் முன்னுக்கு நம்ம தானே போகணும்.
ஆ அம்பி நீ என்ன கொண்டு அங்க?
ஆ ஆ
ஏய் நீ என்னடா சாதம் கொண்டு வந்திருக்க?
ஆ
நான் நானா
நீ சாதம் கொண்டு வந்திருக்காடா?
நான் கொண்டு வரலடா.
கொண்டுட்டு வரல.
நான் தயிர் சாதம்
நான் புளிச்சாதம்.
ஏய் என்னடா
புளுத்தாமா?
புளிச்சாதம்டா.
அப்படி சொல்ற? உன் வாயில ஓ வாயில நல்லதா வர வரடா.
எனக்கு நொன்னலாக்குது, எனக்கு
ஆ
டேய் டேய், நான் எலுமிச்சா சாதம்,
நொன்னலாக்குது தெரியும்லடா. ஆ
ஏண்டா
எலும்பை சாதம்.
சரி அம்பி, நடந்து வந்துக்கிட்டே இருந்தா பசிக்குது, ஆளு கொஞ்சமா வாயில போடுவோம்.
ஏண்டா? சரி வாயில ரெண்டு பேருமே நீ அவனுக்கு கொடு, அவன் உனக்கு கொடுக்கட்டும்.
ஏய் நீ தானே சோறு கொண்டு வரல, ஆளு கொஞ்சம் சா
ஆ ஆ
எங்க சாதத்தை கொஞ்சம் தர சாப்பிட்றியா?
ஏய் வேணாம்டா.
ஏண்டா
நான் எங்கள் அம்மாட்ட வந்து சத்தியம் பண்ணியிருக்கேன்,
என்னண்டு
என்னன்னு?
யாரோட சாதையும் சாப்பிடக்கூடாதுன்னு.
சாப்பிட்டா
எங்கள் வீட்டு சாதத்தாலும் சாப்பிடணும்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். உங்களை மாதிரி நான் பிச்சைக்கார மனுஷன் ஏன்?
ஓ ஆமா, நீ ரொம்ப
நான் தான் சொல்லலையாடா, அப்பாவே சொன்னல.
ஆ
ஏ பிச்சை எடுக்கிறதா உன்னை கொண்டு காலண்டாயிட்ட
அப்ப சாப்பிட்டா
ஏய்
விட்டுருக்காரு.
சத்தியத்துக்கு பங்க வந்துருக்கிறியா?
நாங்களாம் யாரு காசையும் சாப்பிட மாட்டோம்டா.
சரி நல்லவ.
அப்படி சாப்பிட்டா சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
அதாவது தாய்க்கு செய்த சத்தியத்திற்கு பங்கு வந்துடும்,
ஆமா
ஆமாம்
அதனால அடுத்த ஒன்று வாங்கி சாப்பிட மாட்டேன்.
சரி.
சாப்பிட மாட்டோம்.
அதானே?
அதனால ஆ
சரி, இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம திதிக்கு தேவையான ஏற்பாடை செய்யணும்.
ஆமாடா.
எங்கள்கிட்ட தெருப்ப வந்து எங்கள்கிட்ட கொஞ்சம் இருக்கு, அதை வேணா நீ வாங்கிக்கிறியா?
டேய் வேணாம்டா.
உனக்கு ரொம்ப தாகமா இருக்குல்ல, அந்த ஆறு போகுது, போய் மூணு சாணம் அள்ளி சாப்பிட்டு வா போ, அப்படியே போய்கிட்டே இருப்பான்.
டேய் ஆ ஆ ஆ இல்லைடா, எங்கள் அம்மா
ஆ
எங்கள் அம்மா யாருமே யாரையும் வாங்கி பிடிக்கணும்னு இருக்காங்க.
ஆ என்ன ஆறுல ஓடுற சலத்து மாடா குடிக்க வேணான்ருச்சு.
சலத்தையும் சரி.
அடே, தேவையான தெருப்ப எங்கள்கிட்ட இருக்கு, வேணும்னா எங்கள்கிட்ட கொஞ்சம் நீ வாங்கிக்க.
ஆ ஆ இல்லடா இல்லடா.
வாங்கிக்கிறியா? ஆ
அதாவது கடமை நான் செய்யணும். உங்க கடமை நீங்க செஞ்சுட்டீங்க, அவங்க கடமை செஞ்சுட்டான், என் கடமை செய்யணுமா இல்லையா?
அப்படியா? ஆ ஓ, அப்ப உங்க கையில எடுக்கிற
நானே நேராக போய் ஆமா இந்த காலி இருக்காருல்ல, அவருடைய தாத்தா, அவருடைய தாத்தா அவருடைய திதிக்கு
ஆ ஆ
தெருப்பை எடுக்கணும்.
தட்டு எடுக்கணும்.
ஆ
அதை வந்து நீ எடுத்துட்டு வந்துட்ட, நீ எடுத்துட்டு வந்துட்ட.
ஆ எங்களை கொஞ்சம் வாங்கிக்கிறியா?
ஏய் ஏய்
வேணாம்.
வேணாம்டா வேணாம் வேண்டாம்.
நாங்க காலை
ஏன்னா எங்க கையில வாங்கினா அதுவும் தாய்க்கு செய்த சத்தியத்துக்கு பங்கு வந்துடும். அதானே?
ஆமா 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 ஆமாடா.
உன் கையால எடுக்கணும் ஆசைப்படுறியா? இங்கிட்ட வா. அதோ தெரியுது ஒரு ஆலமரம், அந்த தெரியுதா?
எங்கடா? ஆமா
அந்த அந்த ஆலமரத்து பக்கத்துல பெரிய புதர் இருக்குல்ல,
மேலாந்தரம்
ஆமா.
அங்க போய் உனக்கு வேணுங்கிற திருப்பி எடுத்துட்டு வா, நாங்க உனக்காக இங்க காத்திருப்போம்.
ஆ ஆ ஆ டேய் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க, மிச்சம் இருக்கா? அதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு.
அந்த மேலாந்தரம் இருக்குல்ல,
ஆ
ஆமா.
அங்க போனீங்கன்னா இருக்கு.
ஆ
அங்க
போய் எடுத்து வந்து சேர அங்க நிக்கிறோம்.
சரிடா சரிடா. என்னுடைய தோழர்கள்லாம் தப்பை பற்றி எழுதி விட்டார்கள். நான் இங்கே செல்விக்க வேண்டும். ஆகவே இதை செய்கின்றேன். தர்ப்பக்குள் இருக்க பொழுது ஏதோ உசிறு சத்தம் இருக்கிறது. என்ன சத்தம் ஒன்றும் தெரியவில்லையே. நான் எப்படியாவது தற்போது இறக்கப்பட வேண்டும். அவன் செய்யக்கூடிய கடமை சரியாக செய்ய வேண்டும். என்ன தர்ப்பக்குள் இருக்க பொழுது ஏதோ தோன்றியது போல் தோன்றுகிறது. என்னுடைய கண் சொருகிறதே, கண் ஏற்படுகிறது. ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
அடே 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 கிட்டா கிட்டா கிட்டா.
டேய் அம்பி, டேய் சேசு,
அடே போச்சா. நான் அப்பயே நம்ம கையில இருக்க திருப்பி வாங்கிக்கேன்னு சொன்னோம்.
டேய்
ஆனா லோகிதாஸ் என்ன சொன்னா, நான் உங்க கையில வாங்கினா என் தாய்க்கு செய்த சத்தியத்துக்கு பங்கு வந்துன்னு சொல்லிட்டா.
கேட்டானா
இப்ப பாத்தியாடா, அந்த ஆலமரத்தை கடியில புதற கால வைக்கவும் அங்க இருக்க சர்வம் தீண்டி இந்த லோகிதாசன் துடி துடிச்சு இறந்திருக்கானே.
சொல்லிட்டு பாம்பு கடிச்சு இறந்துட்டான். டேய் இப்ப புரியுத அம்மா மீட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்லணும்.
ஏன்னா உங்க மகன் இறந்துட்டான்னு சொன்னா ஓர் உயிருக்கு ஈர் உயிர் போயிடும். அதனால என்ன செய்யணும் தெரியுமா? இதோ வரா, அதோ வரா, அங்க வரா,
அதோ
இனி வாரா இங்க வரவா.
இங்க வரா சொல்லிட்டு வந்துடும். இங்க இருக்க இளவலையில போட்டு அவனை மூடி வச்சுட்டு வாடா போலாம்.
ஏய் ஏய், இழுத்து போடுங்கடா, இழுத்து போடுங்கடா.